Friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வந்து வீடு வாங்கியிருக்காங்க திருப்பதியில். அதை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம எப்படி 4 கிராமில் தங்கத்தை வாங்குறது ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் நம்ம எப்படி எல்லாம் சேமித்து தங்கம் வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மணி சேவிங் சேலஞ்ச் நம்ம பண்ண போகிறோம். Class savings for low income, 4 gram middle class savings. வருஷத்துல நம்ம எப்படி 4 கிராம் சேமிக்கிறது? ஒரு மாசத்துல 30 நாள் இருக்கு, ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு, ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள் இருக்கு இல்லையா? நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதை டெய்லி சேவிங்ஸாகவும் பண்ணலாம், மந்த்லி சேவிங்ஸாகவும் பண்ணலாம். ஒரு கிராம் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5795 ரூபாய். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 கிராம் வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ தேவைப்படும்? 23,180 ரூபாய், 23,180 ருபீஸ் நமக்கு தேவைப்படுது. ஒரு 4 கிராம்ல தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஜிமிக்கி இந்த மாதிரி ஏதாச்சும் நமக்கு பிடிச்சது இல்லை பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் வாங்கிக்கலாம். இல்லை தாலியில கோக்குற சின்ன சின்ன டாலர் வலை நமக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த உருக்கெல்லாம் அந்த மாதிரியும் நம்ம சேமிச்சு வாங்கிக்கலாம். இப்போ எப்படி வாங்கலான்றதை பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட நமக்கு வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் போட்டு ஒரு 25,000 ரூபாய் தேவைப்படுது நமக்கு. 4 கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு 25,000 தேவைப்படும். 1 இயர்ல எப்படி சேமிக்கலாம் இந்த 25,000 ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசத்துக்கு 2085 ரூபாய், 2085 ருபீஸ் நமக்கு தேவைப்படுது. ஒரு நாளைக்கு நான் எடுத்து வைக்க போற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய் எடுத்து வைக்கணும்னா, ஒரு நாளைக்கு அந்த மாதிரி நான் 70 ரூபாய் ஒரு கணக்குல, ஒரு காய்கறி வாங்குற கணக்குலயோ, ஒரு பிஸ்கெட் தேவையில்லாம வாங்குறேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் தேவையில்லாத செலவுக்கு ஏதோ ஒன்று பண்றேன் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நான் எடுத்து இந்த மாதிரி ஒரு 70 ரூபாய் அப்படின்னு சேமிச்சேன்னா ஒரு 30 நாளைக்கு எனக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய். இந்த மாதிரி வீட்டில் சேமிக்கிறது எனக்கு பெருசா ஒரு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 2100 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு இந்த 2100 ருபீஸ் எடுத்துட்டு போயிட்டு ஒரு கோல்டு சிட்டு போய் பண்றோம். ஒரு கோல்டு ஸ்கீம் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு கிடைக்குது? 5 கிராம் தங்கம் ஈஸியா நம்ம ஒரு வருஷத்துக்குள்ள. நீங்க நினைக்கிறீங்க உங்களால வாங்க முடியலன்னு, கண்டிப்பா கிடையாது. நம்ம எல்லாராலையும் வாங்க முடியும். நீங்க வந்து டெய்லி சேலரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 70 ரூபாய் எடுத்து வைக்கிறது ஈஸியா இருக்கும். மந்த்லி சேலரி மாசம் மாசம் தான் எனக்கு காசு கிடைக்குது அப்படின்னா நீங்க 2100 ரூபாய் எடுத்து வைக்கிறது ரொம்ப சுலபமா இருக்கும். இந்த மாதிரி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா கூட ஒரு 5 கிராம்ல தங்கத்தை ஈஸியா வாங்கிடலாம். என்னோட ஃப்ரெண்ட் எப்படி வந்து ஒரு ஓன் ஹவுஸ் வாங்கினா, அவ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், அவங்க எப்படி வாங்கினாங்க அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் இருந்திருக்கு. 5 லட்ச ரூபாய் கடனை அடைச்சிட்டு இருக்காங்க. அவ மந்த்லி மந்த்லி பிளான் பண்ணி தான் போட்டு அடைச்சாலாம் அந்த அமௌண்ட்டை. வந்து அவளுக்கு ஒரு சின்ன ஆசையா, நம்ம சொந்தமா ஏன் வீடு வாங்கக்கூடாது, நம்ம வந்து ரொம்ப நாளா வந்து வாடகை வீட்டுல தானே இருக்கோம், இந்த மாதிரி வாடகை வீட்டுல இருக்கிறத விட நம்ம சொந்தமா ஒரு வீடு ஏன் வாங்கக்கூடாது அப்படின்றது ஆசை. ஆனா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 லட்ச ரூபாய் நமக்கு தேவைப்படுது. லட்ச ரூபாய் அவங்களுக்கு தேவைப்படுது இல்லையா? அவங்க எங்க இருக்காங்கன்றதையும் சொல்லிடுறேன். அவங்க வந்து இருக்கிற இடம் வந்து திருப்பதியில இருக்காங்க. திருப்பதியில அவங்க வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அவ ஃபர்ஸ்ட் பண்ண விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தங்கத்தை நிறைய சேமிக்க ஆரம்பிச்சிட்டா. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணதே கோல்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தா அவ. வந்து கோல்டு தான் நிறைய சேமிக்க ஆரம்பிச்சாலாம் அவ ஃபர்ஸ்ட் வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணது.
அவ பிளான் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வருஷத்துலயே வீடு 30 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிடணுன்ற பிளான்ல தான் அவ வந்து அந்த அமௌண்ட்டையும் கோல்டாவும் சேமிக்க ஆரம்பிச்சிருக்கா. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் தான். அவங்க ஒய்ஃபும் அம்மாவும் வந்து அவங்க ஹஸ்பண்டோட அம்மா, நான் சொல்றது அவங்க ஹஸ்பண்டோட அம்மாவும் என் ஃப்ரெண்டும் வந்து ரெண்டு பேரும் வந்து காலையில டிஃபன் கடை போடுவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்களே, அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க வந்து நைட்டு டிஃபன் கடை போட்டிப்பாங்க. இவங்க காலையில டிஃபன் கடை போட்டு அவங்க தங்கச்சி வந்து நைட்டு டிஃபன் கடை போட்டுவாங்களா. இந்த மாதிரி மாத்தி மாத்தி அவங்க தங்கச்சி வந்து நைட்ல டிஃபன் கடை போட்டா இவங்க காலையில, அவங்க தங்கச்சி காலையில போட்டா இவங்க நைட், அந்த மாதிரி மாத்திப்பாங்களா. திருப்பதி என்ற ஏரியா வந்து எவ்வளவு பிஸியான ஏரியான்னு தெரியும். அது காலையில இருந்தாலும் சரி நைட்டா இருந்தாலும் சரி டிஃபன் நல்லா சேல்ஸ் ஆகும்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரிய விஷயம். இப்ப வந்து இதே மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிறைய வீடெல்லாம் பார்த்திருக்காங்க. ஒரு வீடு மட்டும் ரொம்ப பிடிச்சி போனதால அவங்க கிட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் அட்வான்ஸா கொடுத்துட்டு 6 மாசத்துல மித்தம் 30 லட்ச ரூபாய் நான் ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த 2 லட்ச ரூபாய் அவங்க கிட்ட அட்வான்ஸா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. 6 மாசத்துல அவங்க 30 லட்ச ரூபாய் சேமிக்கணும் இல்லையா? அதுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களா, கோல்டு இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட இருக்கிற அந்த கோல்டெல்லாம் வந்து வித்துட்டாங்களா. இன்னொன்னு அமௌண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டு சிட்டு போட்ட அமௌண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை எல்லாமே அவங்க எடுத்துட்டாங்க. இந்த 6 மாசத்துல நாங்களே கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதையும் நாங்க அந்த டைம்ல கொடுத்துட்டோம். அவங்க கேட்டிருந்தாங்க. 6 மாசத்துல அவங்களால ரெடி பண்ண முடிஞ்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா 15 லட்ச ரூபாய் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வீட்டுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தா, எந்த கபோர்டுமே இல்ல, எந்த ஹுட் ஒர்க்குமே இல்லையா, எதுவுமே இல்லையா, ஒரு பிளெயினான ஹவுஸ் தானா. உள்ள போனா நம்ம மத்ததெல்லாம் செஞ்சுக்கலான்ற ஒரு நம்பிக்கையில அவ வந்து அந்த வீட்டை வாங்கிட்டா. ஏன்னா சொந்த வீடுன்றது எல்லாரோட கனவு இல்லையா, அந்த மாதிரி தான் அவ வாங்கியிருக்கா அந்த வீட்டையும். ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர். அவங்க ஒய்ஃப் பாத்தீங்கன்னா திருப்பதி, அதான் என் ஃப்ரெண்ட் இருக்கால, அவ திருப்பதி கோவில்ல கூட ஒர்க் பண்ணுவா. இந்த வேலையெல்லாம் சொல்லியிருக்காங்க திருப்பதி கோவில்ல. அங்க உள்ள போயிட்டு அவளும் ஒர்க் பண்ணிட்டு வருவான். எக்ஸ்ட்ராவா தான் இந்த காலையில நைட்டு டிஃபன் போடுற கடை எல்லாம். இந்த 2 அமௌண்ட்டை தான் அவங்க வந்து வீட்டு செலவுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க. டிஃபன் கடையில வர அமௌண்ட்டை பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பேங்க்ல வந்து ஒரு 15 லட்ச ரூபாய் லோனு. ஏன்னா அவங்களால சேமிக்க முடிஞ்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா 15 லட்சம். ஆனா அவங்களுக்கு இன்னும் 15 லட்ச ரூபாய் கடன் இருக்கு. எப்படின்னா பேங்க்ல கடன் வாங்கியிருக்காங்க. அதான் டவுன் பேமெண்ட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு லோன் அமௌண்ட் பேங்க்ல ஒரு எடுத்திருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு. அவங்களும் கிரெடிட் கார்டுலாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க சிபில் ஸ்கோர் வச்சுதான் அவங்களுக்கும் அந்த கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பேங்க்ல பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த பேங்க்ல 7.99 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க மாசமே 15,000 ரூபாய்க்கு வந்து லோனுக்கே கட்டிடுவாங்களாம். அவங்களுக்கு வந்து திருப்பதியில டிஃபன் கடை அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேமஸா ஓடிட்டு இருக்கிறதால அது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தெரியலையா. எவ்வளவு சீக்கிரமா என்னால முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிச்சிருவேன், 15 வருஷத்துக்குலாம் நான் கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. நீங்க யாராச்சும் இந்த மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து லோன் போக முடியாது, என்னால அது வந்து கஷ்டம், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நானே கூட ஒரு வீடு கட்டணும் போகணும் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா நான் லோன் போக மாட்டேன். இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு மத்தவங்க கிட்ட லோன் கட்டுறதை விட மாசம் மாசம் உங்களால எவ்வளவு எடுத்து வைக்க முடியும், ஒரு 15,000, ஒரு 20,000, ஒரு 10,000, ஒரு 5,000 ரூபாய் உங்களுக்கு வீட்டுக்காக எடுத்து வைக்க முடியும். இல்லை ஒரு நிலத்தை வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதுக்காக நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாருக்கும் கட்டுற மாதிரி அந்த அமௌண்ட்டை வந்து 10,000மோ 15,000மோ எடுத்து வச்சிருங்க. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பிளான் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம வந்து இப்பயே நினச்சி இப்பயே வாங்குறத விட ஒரு 5 வருஷம் நம்ம பிளான் பண்ணிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக அந்த வீட்டையோ லேண்டையோ வாங்கிட முடியும். நகை வாங்கி வச்சுக்கலாம், இந்தந்த அமௌண்ட்டை இப்படி இப்படியே சேமிச்சு வச்சிருக்கலாம், மந்த்லி இவ்வளோ சேலரி கிடைக்குதா, இந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு இங்கே போட்டுடலாம். அப்போ நமக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு வீடு வாங்கும்போது லேண்ட் வாங்கும்போது இந்த அமௌண்ட் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் போய் யார்கிட்டயும் கடன் கேட்டு நிற்க வேண்டாம் அப்படின்னு நீங்க நினச்சிங்கன்னா இப்பத்துலேருந்து ஒரு 5 வருஷத்துக்கு பிளான் பண்ணிக்கோங்க. 5-10 வருஷம் எடுத்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் அந்த அமௌண்ட்டை சேமித்து வச்சிருங்க. ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம பிளான் பண்ணாதான் நம்மளால சீக்கிரமாக வாங்க முடியும். அதுக்குள்ளே விலைலாம் கொஞ்சம் அதிகமாக ஏறிட்டே போயிடும். அதனால நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு பிளான் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வாங்கிட முடிஞ்சுது அவங்களால. நமக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி அமைவாங்களா அப்படின்றது தெரியாது. அதனால கண்டிப்பாக நம்மளோட பிளான் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, மாதம் மாதம் இவ்வளோன்னு ஒரு வீட்டுக்காகவோ லேண்டுக்காகவோ எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக ஒரு 5 வருஷத்துக்குள்ளே ஒரு வீடோ லேண்டோ வாங்கிட முடியும். என்னோட நீங்களும் ஒரு வீடோ லேண்டோ வாங்கணும் அப்படின்றது தான் ஆசை. நானும் அதுக்காக சேமிச்சிட்டு இருக்கேன், நீங்களும் என் கூட அதுக்காக சேமிச்சுட்டே இருங்க. நம்ம கண்டிப்பாக வாங்கிடுவோம் 5 வருஷத்துக்குள்ள. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.